கோர்த்து ஆழமான ஒரு விடயத்தை முன்வைத்து சென்ற கவிஞர் பேராசிரியர் சேரன் அவர்களுக்கு எனது நன்றிகள். அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம் மிக முக்கியமானது. பயங்கரவாதம் என்ற சொல்லாடலை நாம் மேற்கொள்வதில் எத்தகைய கவனத்தை செலுத்த வேண்டும் என அவர் கூறி சென்றார். எனது கருத்தின்படி அதைவிட முஸ்லிம்களாகிய நாம் war on terror, பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தத்தின் பின்னர் இஸ்லாமிய வெறுப்பை அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கும் நாங்கள் பயங்கரவாதம் போன்ற அரசின் சொல் அரசு சார்ந்த ஆதிக்க சக்திகளின் சொல்லாடல்களை மேற்கொள்வதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. அதோடு நல்லிணக்கம் சார்ந்து எப்படி அரசியல், பண்பாட்டு மற்றும் உணர்வு தோழமை ஆகிய தளங்களில் அவற்றை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறி சென்றார். இவற்றை நாம் நினைவில் நிறுத்திக் கொள்வது சால சிறந்தது. தற்போது கலந்துரையாடலுக்கான நேரம். சான்றோரின் ஆக்கப்பூர்வமான கருத்துகள் எதிர்பார்க்கப்படுகின்றன.
என் பேர் ஃபாரூக். நான் வந்து தமிழ் தமிழ்நாடு, இந்தியா. உண்மையிலே இந்த ஈஸ்டர் தாக்குதல் வந்து ரொம்ப பெருமளவு வந்து முஸ்லீம்களை பாதிச்சு உலக உலக லெவலில் வந்து இதை வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இது எல்லார் மனதிலுமே வந்து ஒரு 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 முஸ்லீமாக இருந்து பார்க்குறப்போ ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானது. அதை வந்து ஈவன் இங்கே வந்து கூட நம்ம ஒரு சர்ச்சில் வந்து அன்னைக்கு இங்கே உள்ள லோக்கல் சர்ச் ம மால்டன் சர்ச்சில் இது பண்ணியிருந்தாங்க. அங்கே போய் நம்மளால் உட்கார கூட முடியல. அதாவது நம்மளை அறியாமல் வந்து இப்படி ஒரு முஸ்லீம் பேர் தாங்கிய ஒருத்தர் வந்து வந்து அவர் வந்து இப்படி ஒரு இதை வந்து ஒரு அவமானத்தை நம்ம தாங்கிட்டு வராங்க. அதை விட என்னென்னா, அதை காரணப்படுத்தி அதற்கப்புறம் இலங்கையில் வந்து மேற்கொண்ட அவ்வளவு தாக்குதல்கள், முஸ்லீம்களுடைய தாக்குதல்கள் அது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நீதி கிடைக்கணும். உங்களை போல், அதாவது நீங்கள் சேரனையா வந்து ரொம்ப அழகாக சொன்னீங்க. கோபமே அன்வரோட நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். லைக் நிறையா அந்த மாதிரி ஆவணப்படுத்தின அவரோட அவரோட பணி பயணிச்சிருக்கோம். ஸோ அதனால் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் சொன்ன பாயிண்ட்டை நம்ம வந்து நம்மளுடைய சமுதாயம் வந்து பட் செய்த நன்மைகளும் அதனை ஆவணப்படுத்தி மற்ற சமுதாயங்களுக்கு அதை கொண்டு சேர்க்கிறது உண்மையிலே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். உண்மையிலே நீங்கள் இவ்வளோ வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் நீங்கள் சொன்ன கருத்துக்கள் வந்து ரொம்ப மனசை இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
வணக்கம். என்னுடைய பேர் இனியவன் இசாருதீன். நான் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவன். இந்த இலங்கை ஈஸ்டர் தாக்குதல்கள் நீதியும் தண்டனையும் என்ற புத்தக வெளியீட்டு விழாவுக்கு எங்களை அழைத்தமைக்கு எல்லோருக்கும் நன்றி. என்னுடைய கருத்தை நான் சொல்ல வேண்டும். முக்கியமாக இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடந்து ஒரு வாரத்திற்கு பின்னர் நான் ஒரு அமைச்சரை சந்தித்தேன் இலங்கையில், ஆசாத் சாலி அவர்கள். ஆசாத் சாலி அவர்களை தற்செயலாக சந்தித்த போது அவர்தான் இந்த விடயத்தை சொன்னார். முக்கியமாக இந்த ஈஸ்டர் தாக்குதலின் பின்னர் அரசியல்வாதிகளின் சூட்சுமங்கள் இருக்கின்றன, அவருக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அவரை நான் பேட்டி கண்டேன். அந்த பேட்டியை எடுத்து நான் தமிழ் மிரர் பத்திரிகையில் நான் பிரசுரித்தேன். அந்த பத்திரிகை இன்னும் இருக்கின்றன. இதில் முதலாவது என்னவென்று சொன்னால், இது ஒரு திட்டமிட்டு செய்த கொடூரமான செயல் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த செயலுக்கு பின்னணியில் கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய கட்சி, அவர்களுடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். திட்டமிட்டு ஒரு வருடம் அல்ல, இது பல வருடங்களுக்கு முன்னர் செய்ததாக நான் அறிந்தேன். இதில் முக்கியமாக என்னவென்று சொன்னால், இந்த தாக்குதல்கள் பற்றி பல வகையான இதுவரை அவர்கள் அனலைஸ் பண்ணியிருக்கிறார்கள். நமது முஸ்லிம் சமூகத்தவர், இலங்கையில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் இதை நாங்கள் பாராளுமன்றத்திலும் கூட அதுக்குரிய ஜனநா ஜனாதிபதி குழுவும் கூட இந்த விஷயங்களை எல்லாம் ஆராய்ந்து கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கமும் கூட இது ஒரு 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 போர்டர் வரையும் தான், ஒரு ஒரு பின்னணி வரையும் தான், ஒரு எல்லை வரையும் தான் இதை அவர்கள் கொண்டு செல்கிறார்கள். இதற்கு பின்னும் இன்னும் ஆழமாக நிறைய பேர் விசாரணை செய்யப்பட வேண்டி இருக்கின்றது. இதன் உண்மைகள், உண்மையாளர்கள், அதில் பங்கு பற்றியவர்கள் இன்னும் எத்தனை பேர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னமும் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை என்பது எங்களுக்கு ரொம்ப கவலையான விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயத்தை என்னவென்று சொன்னால், உச்சத்திற்கு கொண்டு சென்றால் கோத்தபாய ராஜபக்ச தான் இதன் சூத்திரதாரி என்றாலும் கூட அவரை கைது செய்வதில் பெரிய சவால்கள் இருக்கின்றன. இதை எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் அவரை கைது செய்வது என்பது சாத்தியமற்றதாகவே காணப்படுகிறது. அதற்குரிய ஆதாரங்கள் இன்னும் கிடப்பில் இருக்கின்றன. மிக மறைமுகமாகவே திட்டமிட்டு அது அளிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக என்ன நான் சொல்ல சொல்ல வருகிறேன் என்றால், எங்கள் இலங்கையில் உள்ள மக்கள் சார்ந்தவர்கள் ஒரு பழக்கமாகிவிட்டது.
பெரும்பான்மை சிறுபான்மை என்கிற ஒரு பேதம் உள்ளதாக, அதாவது நாங்கள் சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்கள் என்று பிரித்தே இன்னும் நாங்கள் பேசுகிறோம். அந்த சொல்லாடலை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தமிழர்களும் முஸ்லிம்களும் எண்ணிக்கையில் குறைந்தவர்கள் தான். ஆனால் அந்த சொல்லாடலை வைத்துத்தான் பௌத்தர்களும் பெரும்பான்மையானவர்கள், முஸ்லிம்கள், தமிழ் பேசும் மக்கள், தமிழர்கள் எல்லோரும் சிறுபான்மையானவர்கள் என்று சொல்லி நாங்களும் அதை அந்த சொல்லாடலை சொல்ல பழக்கப்பட்டதால் மலையகத்து மக்கள் மாதிரி நாங்களும் சிங்கள ஆதிக்கத்தின் கீழ் அவர்களின் சப்பாத்து காலடியிலே மிதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம் என்பதை நீங்கள் அத்தனை பேர் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்களை சார்ந்த எங்கள் சந்ததிகளும் தமிழ் பேசும் மக்களாக இருக்கிற எங்கட இங்கே வாழுபவர்களும் வெளிநாட்டு வாழ்பவர்களும் இலங்கையில் வாழ்பவர்களும் இதே சொல்லாடலை வைத்துக்கொண்டே நாங்கள் எல்லா பிரச்சனையும் அணுகி கொண்டிருந்தால் நாங்கள் இன்னமும் இன்னமும் நாங்கள் அவர்களின் கீழ், அவர்களது ஆதிக்கத்தின் கீழ், அவர்களது ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்பவர்களாகவும் அவர்களது எந்த நீதியற்ற தண்டனையையும் நாங்கள் அனுபவிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். அதனால் தயவு செய்து நாங்கள் அந்த சொல்லாடலை சிறுபான்மையினர் என்பதை நாங்கள் பிரயோகிப்பதை நாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் இங்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நான் நான் எளிமினிகளும் சாரி, அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. சேரன் சார் சொன்ன ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கயப்போன்னு நான் பார்க்குறேன். இப்போ what yeah okay, like mic புதுசு.
மைக்கை கொஞ்சம் கீழே பிடிச்சிங்களா?
ஸோ யா, வடகிழக்கில் தமிழ் பேசுகிற இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு முறையான சீரான உறவு இருக்கக்குள்ள ஏன் வடகிழக்கில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அப்படியான ஒரு உறவு இல்லாமல் இருக்கு? அதுக்கு என்ன காரணம் என்கிறத முஸ்லீம்களை விட வடகிழக்கு வடகிழக்கில் இருக்கிற தமிழாக்களுக்கு தான் தம் அதாவது இந்துக்களுக்கு தான் பூரண அறிவு இருக்கு. அப்போ அந்த இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில இருக்கிற உறவுக்கு என்னென்ன காரணங்கள் முன் முன்மாதிரியாக இருந்தனவோ அதே காரணத்தை ஏன் இந்துக்களுக்கும் தமிழ் பேசுகிற முஸ்லீம்களுக்கும் இடையில கொண்டு வர இயலாது? அது ஒரு கேள்வி. ரெண்டாவது இன்னும் ஒரு கேள்வி, எனக்கு தெரியல, இப்போ தமிழ் வின் எல்லாம் சும்மா சாதாரண எனக்கு அவ்வளோ ஊடக அறிவு இல்லை. இப்போ தமிழ் வின் எல்லாம் பார்க்கக்குள்ள அதில் இருக்கிற அந்த பெரிய ஊடகவியலாளர் எல்லாம் இப்போ இஸ்ரேலில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்து அந்த யுத்தத்தை பார்க்கக்குள்ள அவர சொல்லாடல், அவர அந்த கருத்தியல் எல்லாம் இலங்கை இந்துக்களா இலங்கை தமிழர்களா நாங்கள் இஸ்ரேலுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாடு தான் எடுக்கணும் என்று அதில் கடும் வெளிப்படையாக, அதாவது தமிழ் இல்லை ஸ்பெஷலாக க கடும் வெளிப்படையாக சொல்லாங்கன்னு சொல்லி சொன்னால், நான் கேட்குறேன், இலங்கையில் இருக்கிற தமிழ் இந்துக்களுக்கு கிறிஸ்தவர்களோட இருக்கிற உறவை விட, ஈவன் இலங்கைக்கு வெளியால் இருக்கிற கிறிஸ்தவர்களோட இருக்கிற உறவை விட, ஏன் இலங்கையில் இருக்கிற தமிழர்களுக்கு இந்துக்களுக்கு இலங்கையில் இருக்கிற முஸ்லிம்களோட உறவு வருதில்லை? அதுக்கான காரணம் என்ன இருக்கும் என்று சேரன் சார்கிட்ட நான் கேட்கிறேன். என்ற பேர் வந்து நௌஷாத்.
ஆனால் ரெண்டு மூன்று அடிப்படை விஷயங்களை இதில் பதிவுபடுத்த வேணும். அதை சொல்கிறதுக்கு முதல் இங்கே நண்பர் ஒருவர் இந்த சிறுபான்மை பெரும்பான்மை என்ற அந்த சொல்லாடலை பற்றி சொன்னார். அது முக்கியமான கருத்து. நாங்கள் அதை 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 சொல்லிக்கொண்டு உங்களுக்கு வாரது முக்கியம். ஏனென்றால் இலங்கையில் எந்த சமூகத்திலையும் நாங்கள் சிறுபான்மை பெரும்பான்மை என்று அதை அழைப்பதை அல்லது உரிமை கோருவதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அது ஒரு மாய மாய தோற்றத்திலிருந்து உருவாகும். அந்த மாய தோற்றம் என்ன என்று சொன்னால், இந்த சோகோல் லிபரல் டெமோக்ரஸி, இந்த தாராளவாத ஜனநாயகம் அதிகபட்ச அதிகபட்சம் வாக்கெடுப்பவர்களுக்கு, அதிக எண்ணிக்கையில் இருப்பவர்களுக்கு முன்னுரிமையை கொடுக்கிறது என்றது ஒரு கருத்து. அந்த ஜனநாயகத்தினுடைய ஆத்மா அப்படி அல்ல. இதை சொல்வது ஃபியர் ஆஃப் ஸ்மால் நம்பர்ஸ் என்று. இந்த ஜனநாயகங்கள் ஜனநாயக நாடுகளில் குறிப்பிடக்கூடிய ஒரு அடிப்படையான இந்த கன்ஜெனிட்டல், அது இந்த பிறப்போடு சேர்ந்த ஒரு குறைபாடு இல்லாது இந்த ஃபியர் ஆஃப் ஸ்மால் நம்பர்ஸ், அதாவது அந்த நாடுகளில் அந்த அந்த நாடுகளில் இருக்கிற கோட்டன்கோட் சிறுபான்மை மக்களை மக்கள் மீதான பயம். நாங்கள் அந்த அந்த வகையாக ஒரு விடயத்தை பார்க்க முடியாது. ஒவ்வொரு சமூக குழுக்களும் தேசிய இனங்களும் நாங்கள் சமத்துவமானவர்கள், எண்ணிக்கையெல்லாம் முக்கியம் என்ற கருத்தை நாங்கள் வளர்க்க வேணும். அதை தொடர்ச்சியாக இந்த மேலநாட்டில் இருந்து வந்த இந்த ஆட்சி ஆட்சி கொள்கைகள், தியரிஸ் ஆஃப் கவர்னன்ஸ், ஒரு மோசமாக கையாளப்பட்ட ஜனநாயகம் பாதித்திருக்கிறது. நீங்கள் அதை சொல்லி காட்டுறதுக்கு நன்றி. நாங்கள் அப்படி இனி எதை வழி தேவை மேலே இல்லை. இரண்டாவது, நாங்கள் நீண்ட காலமாக தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அந்த பொதுவான தமிழ் அடையாளம் அது மதங்களுக்கு அப்பால். தமிழ் மொழியையும் தமிழையும் கொண்டு போய் ஒரு தனி மதத்தோடு இணைக்கிறது. தமிழுக்குள்ளால சைவம் வந்திருக்கு, சமணம் வந்திருக்கு, சாக்தம் வந்திருக்கு, இஸ்லாம் வந்திருக்கு, கிறிஸ்தவம் வந்திருக்கு, ஜைனம் வந்திருக்கு, ஆசீவகம் வந்திருக்கு, எல்லாத்தையும் உருவாங்கியிருக்கு.
தமிழ் தமிழ் மரபினுடைய இந்த தமிழ் மரபுன்னு சொல்கிற போது தமிழ் மொழியை அடிப்படையாக உருவாகிய மரபு, அதில் முஸ்லிம் மக்களும் சேர்ந்து இந்த மொழி அடிப்படை. இப்போ தமிழ் மரபை பொறுத்தவரையில் இந்த தமிழ் இந்து, தமிழ் சைவம், தமிழ் சாக்தம் என்ற அந்த வகையான பிரிப்புகள் எங்களுக்கு இல்லை. அது இப்போ இந்தியாவில் இந்த இந்துத்துவ பாசிசம் மேலெழுந்து வந்து அது ஒட்டுமொத்தமாக அகண்ட பாரதம், அது ஹிந்தி ஹிந்தி ஹிந்துஸ்தான் என்று கட்டமைக்க கடந்த பத்து ஆண்டுகள் அதனுடைய பாதிப்புகளை தான் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த சிவபூமி சிவபூமி அமைப்பு, தமிழ் சைவம், தமிழ் சைவருக்கு மட்டும்தான் போடணும் அந்த வகையான இது. அந்த கோட்பாடு இலங்கையில் இருக்கிற தமிழ் கிறிஸ்தவருக்கும் இல்லை. இப்போ மறவன் பலவு சச்சிதானந்தன் அவருடைய முதலாவது எதிரிகளில் கிறிஸ்தவர்களும் ஒரு ஆள். மன்னாரில் ஒரு அங்கே தான் இருக்கிறார். இப்போ இது வந்து இப்பொழுது மிகுந்த மிகுந்த அண்மை காலங்களாக திட்டமிட்டு வளர்த்த வளர்த்தெடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு மிகவும் அபாயமான மரபு. இதற்கு முன்பு முரண்பாடுகள் இல்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது. புதியதாரகை, பிறகு சைவ பாதுகாப்பு என்று ஏராளமான அந்தந்த முரண்பாடுகள் இருந்தாலும் அது ஒட்டுமொத்தம் ஒட்டுமொத்தமான ஒரு பயங்கரமான மோதலாக இல்லாமல் கருத்தியல் அடிப்படையில் பண்பாட்டு விழுமியம் சார்ந்த ஒரு முரண்பாடாகத்தான் இருந்திருக்கிறது. ஆனால் அத்தகைய முரண்பாடுகளை அரசியல் காரணிகளும் பல்வேறு சக்திகளும் ஊதி பெருக்கின்றன. அதுதான் ஒரு படம். இரண்டாவதாக மலையாளம் கேரளாவில் இருக்கிற மாதிரி அங்கே இருக்கிற முஸ்லீம் மக்களுக்கு அவர்கள் தங்களை மலையாளிகள் என்று அடையாளப்படுத்துவார்கள். அந்த பண்பாட்டு வரலாறு சூழல் வேறு. பிறகு அப்படி நாங்கள் எதிர்பார்க்க முடியாது என்றால் பண்பாடு அரசியல் வரலாறு சூழல் வேறு. இப்போ இவற்றை நாங்கள் மனம் கொள்ள வேண்டும். ஆனால் நாங்கள் வலியுறுத்த வேண்டியது என்னன்னு சொன்னால், உங்களுக்கு எத்தகைய மத நம்பிக்கை இருந்தாலும், எத்தகைய மார்க்க வழிபாடுகள் நம்பினாலும், எங்களுக்கு ஒன்றாக உணர்வு தோழமையின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து பணியாற்றுவதற்கும் முன்னேறுவதற்குமான ஏராளமான காரணங்கள் இருக்கின்றன. பண்பாட்டு காரணங்கள் இருக்கின்றன, அரசியல் காரணங்கள் இருக்கின்றன, பூர்வீக இருக்கின்றன. அவற்றை நோக்கி நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்துவதுதான் செலுத்துவது ஒரு ஆரோக்கியமான வழி என்று நான் கருதுகிறேன்.
இதே கேள்வி என்னட்ட ஒரு பதினைந்து வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தர் கேட்டார், ஏன் இலங்கையில் உள்ள முஸ்லீம்கள் தான் முஸ்லீம்கள் என்று சொல்லப்படுகிறார்கள்? அவர் கேட்ட கேள்விக்கும் இது சம்பந்தமாக நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன். சேரன், பேராசிரியர் சேரன் சொன்னது போல மலையாளிஸ் என்றால் எல்லாம் கிறிஸ்டியன், இந்து, முஸ்லீம் இருந்தாலும் மலையாளிஸ் தான் சொல்லுவோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் தமிழர்கள் என்றால் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாம் தமிழர்கள் தான். ஆனால் இலங்கையில் மட்டும் முஸ்லீம்கள் ஏன் முஸ்லீம்கள் என்று கூடப்படுறார்கள் என்று ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டார். அதுக்கு காரணம் இருக்குது. பிரிக்கணுன்றதுக்காக இல்லை. நிறைய பேர் தமிழர்களோட ஒற்றுமையாக இருந்தாலும் இலங்கையில் மூன்று நாலு தரப்பு முஸ்லீம்கள் இருந்தாங்க. ஒன்று அங்கே பிறந்து வளர்ந்த முஸ்லீம்கள், அடுத்தது நீங்கள் மலை முஸ்லீம்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, இந்தோனேஷியா மலேசியாவிலிருந்து வந்தவர்கள், மற்ற சிங்கள முஸ்லீம்களே இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். அது அவ்வளோ இருந்தால் ஒரு இருக்கிற முஸ்லீம் தொகையில் ஒரு ஐந்துலேருந்து பத்து வீதம் சிங்களம் மட்டுமே பேசக்கூடிய முஸ்லீம்களும் இருக்கிறார்கள். அப்போ தமிழ் என்று சொல்லி எடுத்துக்கொண்டால் மற்ற முஸ்லீம்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்ற காரணத்தால் இலங்கையில் முஸ்லீம்கள் என்று இதை ஒன்று சேர்த்தார்கள் அந்த காலத்தில். அது பிரிவினைக்காக இல்லை. ஆனால் நான் மன்னாரில் பிறந்து வளர்ந்தால் ஆரம்ப காலங்களில் தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்க இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததே தவிர எலெக்ஷன் கேட்குற காலத்தில் தமிழ் கூட்டணி கேட்டால் முஸ்லீம்கள் பெ பெரும்பாலானவர்கள் யூஎன்பிக்கு தான் அந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணாங்க. அந்த நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள். பெரிய பிரச்சனையாக எப்போ வந்ததென்றால் தமிழீழம் கோர போய் நோர்த்திலிருந்து முஸ்லீம்கள் விரட்டி அடிக்கப்பட்டது. அந்த பிளவும் ஈஸ்டில் பள்ளிவாசலில் ரெண்டு மூணு இடங்களில் படுகொலை செய்யப்பட்டதால் ஏற்பட்ட பிளவு தான் கூட. அப்படி இருந்தும் உங்களை எங்களை போல இங்கே வந்திருக்கிறவர் பார்த்தா இயன்றவனும் நாங்கள் முயற்சி செஞ்சோம். தமிழர்கள் என்றால் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம் என்று. அதற்கு ஒரு உதாரணம் இன்றைக்கு நடக்குது. அந்த பிளவுகள் நடந்தது. அதை வைத்து கொண்டு கவர்மெண்ட் சிறுபான்மையை இருக்கிற, நாங்கள் சிறுபான்மை என்று சொல்ல போனால் தமிழர்கள் முஸ்லீம்கள் அதையே ரெண்டாக பிரித்தார்கள். அந்த பிரிட்டிஷ் செஞ்ச காலங்கள் டிவைட் அண்ட் ரூல் படி. இப்போ சிங்கள ஆட்சியாளருக்கு இது வசதியாக போச்சு. ஈஸ்டில் வந்து முஸ்லீம் காங்கிரஸ் ப்ரொமோட் பண்ணி முஸ்லீம்களை பிரித்தா அப்போது அவங்களோட நோக்கம் என்னென்றால் தமிழீழம் கொண்டு வந்தால் நோர்த்தும் ஈஸ்டும் ஜாயின் பண்ணும், அதுக்கு ஒரே ஒரு வழி குடியேற்றம், சிங்கள குடியேற்றம் அம்பாறை போன்ற இடங்களிலும் முஸ்லீம்களை தமிழர்களிருந்து பிரித்து எடுத்தால் இது அவங்களுக்கு சாத்தியமாப்படும் என்றதான். அதை தவிர அந்த முஸ்லீம்கள் என்று கூறப்படுறது பிரிவினைக்காக இல்லை, ஒற்றுமைக்காக என்று சொல்லி நான் ஒரு சின்ன விளக்கத்தோடு முடிச்சுக்கொள்கிறேன்.
Thanks. இங்கே ஒரு கருத்தை முன்வைக்கணும். ஹிஸ்டோரிக்கல் தான்.
மைக்க மேலே பிடி.
டெஸ்டிங். ஒரு முக்கியமான சரித்திரத்தை நாங்கள் இங்கு முன்வைக்க வேணும். இந்த இவர் கேட்ட கேள்விக்கு முஸ்லிம் தமிழ் பிளவு நாங்கள் சரித்திர முறையில் பார்க்க நடந்தது எப்போ என்றால், இலங்கைக்கு சுதந்திரம் கிடைக்க முதல் முஸ்லிம்களை தாக்கிய ஏழு பேரை கவர்னர் சிறப்படுத்தினார். இருந்த சட்டப்படிக்கு முழு டீட்டெயிலும் உங்களுக்கு வாசித்து தெரிஞ்சு கொள்ளலாம். சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். அந்த அது முஸ்லீம் பள்ளிகளுக்கு அஞ்சூறு மீட்டரு அஞ்சூறு யார்ட்ஸுக்கு மேலே ஒரு அந்த பெராரா சிங்கள பெராரா போகும்போது சத்தம் இல்லாமல் போகணும் என்று இருந்தது. அப்போது அதையும் மீறி கவர்னர் ஓர்டரை மீறி அவங்க அந்த பெராரா போகும்போது நிறைய அடி அடிச்சு போக ஒரு பிரச்சனை வந்தது. அப்போது கவர்னர் இந்த ஏழு சிங்களவரையும் பி எஸ் சேனநாயகா இன்க்ளூடட் சிறையடித்த போது பொன்னம்பலம் ராமநாதன் போய் குயின்ஸ் குயின் காமன்வெல்த் என்ற முறையில் வாதாடி ஏழு பேரையும் எடுத்த நேரம், பொன்னம்பலம் ராமநாதன் திரும்பி போட்டுக்கு வந்த நேரம் இந்த சிங்கள கூட்டம் அவ்வளவும் அவரை சரியட்டில் வச்சு ஏற்றி போ போன கதை ஒன்று இருக்குது. ஆனால் அங்கே என்னண்டா, பொன்னம்பலம் ராமநாதன் லோயர் என்ற முறையில் போனார். அந்த நேரம் இருந்த ஒரு சில முஸ்லிம்கள் அது தமிழன் முஸ்லீம் என்ற அந்த அடிப்படையில் ஒரு சில அரசியல்வாதிகளும் அதை பாவித்து வந்ததில் ஒரு பிளவு உண்டு. ரெண்டாவது, இவர் பேராசிரியர் சேரன் சொன்ன விதமாக சிறுபான்மை என்ற முறையில் நாங்கள் அடக்கப்படுறோம் இந்த பொலிட்டிக்ஸுக்காக. அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு எங்களுக்கு ரெண்டு பக்கத்தாலும் தமிழ் முஸ்லீம் ரெண்டு இயக்க கிறிஸ்தவர்கள் மத அடிப்படையில் எல்லாருக்கும் ஒரு கொமன் இஷ்யூவாக இருக்கிற எல்லா கொமன் இஷ்யூவையும் எடுத்து அந்த வகையில் நாங்கள் செயற்பட்டு இதுக்கான தீர்வுகளை அடையணும். முஸ்லிம்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சில ப்ரிஃபரன்சஸ் இருக்குது, அதே மாதிரி இந்துக்களுக்கும் இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கும் இருக்குது. ஆனால் அந்த ஒரு பொதுவான அந்த அந்த பிரச்சனைகளை முன்வைத்து ஒன்றிணைந்து நாங்கள் செயற்பட்டால் ஒரு ஒரு பெரிய முற்போ முன்னேற்றம் எங்களுக்கு அடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை செய்ய வேண்டியது நாங்கள் இப்போ இருக்கிற சமுதாயத்தை, இப்போ இருக்கிற ஜெனரேஷனை விட ஒரு திட்டமிட்டு நாங்கள் இதை ஒரு ஒரு செயல்முறைப்படுத்தக்கூடிய முறையில் ஒரு திங்க் டேங்க் வச்சு அதை ஒரு யங் ஜெனரேஷனுக்கு பொதுவாக வச்சு ஒரு ஒரு முறைப்பாட்டை நாங்கள் ஈட்டலாம் என்றால் அங்குதான் எங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய சான்ஸ் எங்களோட ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு இருக்குது என்று நான் நினைக்கிறேன்.
நன்றி. நேரம் முடிவுக்கு வருது. நிகழ்ச்சி நிரலை முடிக்க வேண்டிய தேவை இருக்கிறதால அடுத்த நிகழ்ச்சிக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ்.
முடிவு குறிப்புகள் மற்றும் நன்றி உரையாற்றுவதற்காக வெளியீட்டாளர் Fauzer Mahroof அவர்களை அழைக்கின்றேன்.
அலைக்கும். உண்மையில் ஒரு கலந்துரையாடல எல்லோருக்கும்.